திருமயம் அருகே சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த ஆயிரத்தி எட்நூறு ஜெலட்டின் குச்சிகள், அறுநூறு டெட்டனேட்டர்கள் இணைப்புகள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கண்ணனிப்பட்டியில் உள்ள ஒரு கல்குவாரியில் பாறைகளை தகர்க்க பயன்படுத்தும் வெடிபொருட்களை ஒரு குடோனில் பதுக்கி வைத்திருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து திருமயம் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் கண்ணனிப்பட்டி பகுதிக்கு சென்று கல்குவாரி அருகே உள்ள குடோனில் ஆய்வு செய்தனர். அங்கு பாறைகளை வெடிக்க வைக்கும் வெடிபொருட்களான ஆயிரத்தி எட்நூறு ஜெலட்டின் குச்சிகளும் அறுநூறு டெட்டனேட்டர் இணைப்புகளும் பெட்டிகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து அனுமதியின்றி உரிய பாதுகாப்பு இல்லாமல் வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அந்த குடோனை நிர்வகித்த salem மாவட்டம் கூவனூர் பகுதியைச் சேர்ந்த அந்தோணி முத்து என்பவரை இரு பிரிவுகளின் கீழ் கைது செய்து வெடிபொருட்கள் இருந்த குடோனுக்கு சீல் வைத்தனர்.
மேடம், இது இந்த சர்வே நம்பர் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா மறுபடியும் இன்வெஸ்டிகேஷனில் மறுபடியும் ஃபர்தர் இது போடுவோம்.
எதுக்கு எதுக்கு
இந்த எண்ணுல நாலு பேர் இதுல இருந்து உடச்சி எழுதி எழுதி ஆயிடுச்சுங்க. நம்பர் யார் பேர்ல இருக்குதுன்னு கன்ஃபார்ம்டாக தெரியல. ரூம் இந்த இடம்
எது?
இல்ல, ஆமாம், காலையில் பார்த்துட்டு இது யார் யூஸ் பண்ணுறாங்க, யார் எந்த பாருங்க சொல்லுங்க.
நான் பார்த்து சொல்லிடுறேன்.
நீ இந்த ரூம்ல தங்கியிருக்காயா? இந்த ரூமா? அதான் அதான் ஆ, அது தங்கியிருக்காரு. அது எடுத்துருங்க. ஆ, நிற்க சொல்லுங்க. என்ன வச்சுக்க அவன் நிற்க நிற்க வச்சுமா அவனை.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
ஏன் போயா? எடுங்க, எடுத்துட்டு எடுங்க. மெதுவா மெதுவா எடுங்க, மெதுவா எடுத்து மெதுவா எடுத்துங்க. தள்ளு மெதுவா போடுங்க, மெதுவா போடுங்க.
எனக்கு நான் சும்மா ஒரு பேருக்கு வீடியோ போலீஸ் ஓஏல அப்படி நீங்கள் நீங்கள் போட்டு விடுங்க sir. One eighty one Thirumayam flying squad checking அப்படின்னு போட்டால் பார்த்துருவாங்க அவங்க.
அவ்வளோதானா?
நம்ம முதல்ல என்ன வச்சுக்கோங்க, எத்தனை பேர் அந்த மாதிரி ஒரு நாள்
வீடியோகிராஃப் அப்படியே அவங்கள ஒரு வீடியோ அந்த அந்த ரூம் தங்கி இருக்கிற ரூமு
அண்ணே சொல்லுங்கண்ணே. வணக்கண்ணே,
இங்க வாப்பா, இங்கே வாங்க, வீடு எங்க வாங்க.
நல்லா இருக்கண்ணே.
எங்க இருக்குது சாவி? எங்க
ஆமாம்மா, தேர்ட்டின் குச்சி பரிமாணம் பண்ணிருக்கேன்.
சாவியில
இருக்கு, ஸ்டாக் வச்சுருக்காங்க, லைசன்ஸ் இல்லை.
ஏன் உங்க வீடால போய் கற்றுக் கொடுக்கல எல்லாத்துக்கும் இருக்கு.
இல்லை, அவர் படிச்சுட்டு இருக்கிறார். எனக்கு
அதான் மேட்ரு.
பிடெக் படிக்கிறார்.
வாங்க, அப்படியே இங்க வாங்க, இல்லைங்க இங்க.
இங்க வாங்க, அப்படியே வாங்க, நில்லுங்க அங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்படி வாங்க, இப்படி வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க. அப்படி வாங்க. ரைட். இருக்குங்களா? இப்போதான் ஃபோட்டோ ஒன்று எடுத்துங்க. சரி, அப்படி வாங்க. இன்னொரு.